திருவாரூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த பாதிரிவேடு கிராமத்தை சேர்ந்தவர்தான் பாலசுப்ரமணியன், வயது நாற்பத்தி மூணு. இவர் ஒரு நெசவு தொழிலாளி. இவருடைய மனைவிதான் புவனேஸ்வரி, வயது முப்பத்தெட்டு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாலசுப்ரமணி வேலைக்கு சென்றார். பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. அதனால் ப புவனேஸ்வரி தன்னுடைய கணவரை காணவில்லை என பாதிரிவேடு காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருந்தார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த பாதிரிவேடு போலீசார் பாலசுப்ரமணியை தேடி வந்தனர். அப்போது அவருடைய ஹெல்மெட் மற்றும் உடைமைகள் வீட்டின் அருகே உள்ள ஏரி பகுதியில் கிடப்பதாக போலீசாருக்கு தகவலும் கிடைத்தது. உடனடியாக போலீசாரும் அங்கு சென்று விசாரித்தனர். அப்போது ஏரியின் கரையோரமாக புதிதாக பள்ளம் தோண்டப்பட்டிருப்பதை போலீசார் கவனித்தனர். அதனால் சந்தேகத்தின் பேரில் அந்த பள்ளத்தை தோண்ட போலீசாரும் முடிவு செய்தனர். இதையடுத்து வருவாய்த்துறையினரின் முன்னிலையில் சந்தேகத்துக்குரிய அந்த இடத்தில் பள்ளமும் தோண்டப்பட்டது. அப்போது பாலசுப்ரமணி கொலை செய்யப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருப்பதை போலீசார் கண்டனர். இதனை கண்ட உறவினர்கள் அதிர்ச்சியும் அடைந்தனர். அவரின் உடலை வெட்டு அவருடைய உடலில் வெட்டுக்காயங்களும் இருந்தன. கை கால்களும் உடைக்கப்பட்டிருந்தன. இதையடுத்து பாலசுப்ரமணியனின் சடலத்தை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதோடு பாலசுப்ரமணியை கொலை செய்தது யார் என போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து பாதிரிவேடு போலீசார் கூறுகையில், பாலசுப்ரமணி மாயமான நாளிலிருந்து அவருடைய மனைவியான புவனேஸ்வரியின் நடவடிக்கையில் சில மாற்றங்களும் தெரிந்தன. குறிப்பாக பாலசுப்ரமணி கொலை செய்யப்பட்ட தகவல் கிடைத்ததும் அவருடைய முகத்தில் ஒருவிதமான பயமும் தெரிந்தது. அதனால் சந்தேகத்தின் அடிப்படையில் புவனேஸ்வரியின் நடவடிக்கைகளை கண்காணித்தோம். அதோடு புவனேஸ்வரியின் செல்போன் அழைப்புகளையும் ஆய்வு செய்தோம். அப்போது புவனேஸ்வரி அதே பகுதியை சேர்ந்த முத்துஜெயம் என்பவருடன் செல்போனில் பேசிய தகவலும் கிடைத்தது. அதனால் எங்களின் சந்தேக வளையத்தில் முத்துஜெயத்தையும் கொண்டு வந்தோம். இருவரிடமும் தனித்தனியாக விசாரித்தோம். அப்போதுதான் பாலசுப்ரமணியை கொலை செய்ய புவனேஸ்வரியும் முத்துஜெயமும் பிளான் போட்ட தகவல் கிடைத்தது. இதையடுத்து இருவரையும் கைது செய்தோம். பாலசுப்ரமணியை கூலிப்படை மூலமாக கொலை செய்திருப்பதும் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் கூலிப்படையை சேர்ந்த ஹேம்நாத், இன்பராஜ், சுரேந்தர் ஆகியோரையும் கைது செய்துள்ளோம். திருமணத்திற்கு பிறகு புவனேஸ்வரிக்கும் முத்துஜெயத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை பாலசுப்ரமணி கண்டித்தும் இருக்கிறார். அதனால் கணவர் என்று கூட பாராமல் பாலசுப்ரமணியை கொலை செய்ய புவனேஸ்வரியை தன்னுடைய ஆண் நண்பர் மூலம் முத்துஜெயம் மூலமாக திட்டமிட்டும் இருக்கிறார். இதுவரை புவனேஸ்வரி, முத்துஜெயம் உட்பட ஐந்து பேரை கைது செய்திருக்கிறோம். தொடர்ந்து விசாரித்து வருகிறோம் என்றனர். இந்நிலையில்தான் புவனேஸ்வரி போலீசாரிடம் அளித்த பரபரப்பான வாக்குமூலம் வெளியாயிருக்கு. அதாவது புவனேஸ்வரி போலீசாரிடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே பகுதியை சேர்ந்த அதிமுக பிரமுகரின் மருமகனான முத்துஜெயமுக்கும் எனக்கும் சில ஆண்டுகளாக பழக்கம் இருந்து வந்திருக்கு. நாங்கள் அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். என்னுடைய கணவர் நான் அடிக்கடி செல்போன் பயன்படுத்தக்கூடாது என தொந்தரவும் செய்தார். ஒரு கட்டத்தில் என்னுடைய செல்போனையும் பிடுங்கி வைத்துக் கொண்டார். இதனால் நாங்கள் உல்லாசமாக இருக்க முடியாமல் தவிர்த்து வந்தோம். செல்போன் இருந்தால் தானே அவருக்கு ஃபோன் பண்ணி வாங்க என்று அழைக்க முடியும். அவரும் என்னை இந்த இடத்துக்கு வா என அழைக்க முடியும். இதனால் எங்களுடைய உல்லாசமான வாழ்க்கை தடைப்பட்டது.
இதற்காக என்னுடைய கள்ளக்காதலனான முத்துஜெயமுடன் சேர்ந்து கூலிப்படையை வைத்து அவரை கொலை செய்ய திட்டமிட்டோம். அதற்கு இரண்டு முறை திட்டமிட்டும் அந்த திட்டம் கேன்சல் ஆகிவிட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவுதான் அதிர்ஷ்டவசமாக நள்ளிரவில் என்னுடைய கணவர் வசமாக சிக்கினார். இதனை சுதாரித்துக் கொண்ட கூலிப்படையை சேர்ந்த மாதிரிவேடு, மாநல்லூர் இடங்களை சேர்ந்த பிரபு, ஹேமந்த், இன்பராஜ், சுரேந்தர், அஜய், பாலாஜி, சூர்யா ஆகியோர் சேர்ந்து கொலை செய்து அருகில் இருந்த சின்னேரி குளம் ஓரமாக வெட்டி புதைத்து விட்டனர். இதற்கிடையில் நானும் என்னுடைய கள்ளக்காதலனுமான முத்துஜெயம் இருவரும் அன்று இரவும் உல்லாசமாக இருந்தோம் எனவும் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் கள்ளக்காதலான முத்துஜெயம், புவனேஸ்வரி, ஹேம்நாத், இன்பராஜ், சுரேந்தர் ஆகியோரை கைது செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள பிரபு, அஜய், பாலாஜி, சூர்யா ஆகிய நான்கு பேரையுமே இரண்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.